one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகர ராசிக்கு sani peyarchi பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. magaram அப்படிங்கிறதே சனியோட ராசி தான். இருந்தாலும் மகரத்துக்கு சனி பகவான் நல்லது தான் செய்வாரா அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. இது எப்படின்னா மகரமும் கும்பமும் சனியோட ராசிங்கிறதுனால இந்த ezharai sani போன்ற சனி பெயர்ச்சிகள் வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு நம்ம நினைக்கலாம் கூடாது. எப்போதுமே பார்த்திங்கன்னா நேர்மையையும் நீதியையும் விரும்புகிறவங்க வந்து தண்டனைன்னு வரும்போது தனக்கு ஒரு தண்டனை மற்றவர்களுக்கு ஒரு தண்டனைன்னு கொடுக்க மாட்டாங்க. ம மற்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறோமோ அதை விட தாண்டி நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, இதுதான் வந்து சனியோட தன்மை. magaram அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உழைப்போட அடையாளம். அவங்களால ஓய்வெடுக்கலாம் முடியாது. அவங்க வந்து தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. யாரெல்லாம் வந்து இந்த உழைச்சிக்கிட்டே தொடர்ந்து இருக்காங்களோ அவர்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்துலேருந்து சீக்கிரம் விடுபட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதே சமயம் உழைப்பதற்கான திறமை இருந்தும் உடல் அமைப்பு இருந்தும் அந்த உழைக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும்ல. அப்போ மகர ராசியில் பிறந்து உழைப்பதற்கு இது செய்யாமல் மற்றவர்களோட உழைப்பில் வாழணும்னு நினச்சாங்கன்னா குடும்பமான வரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு மட்டும்தான் இந்த sani peyarchi வந்து கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த sani peyarchi இந்த ezharai sani காலகட்டங்களில் அவங்க என்னென்ன கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சாங்களோ இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு அடித்தளமாக மாறி நல்ல விதமான மாற்றங்களை இப்போ மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத நம்ம வந்து மறக்கக்கூடாது. மகரத்தை பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஏழரை சனியை சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்கு. விரய சனியை சந்தித்து, ஜென்ம சனியை சந்தித்து, ரெண்டாம் இடத்து சனியை சந்தித்து இந்த ஏழரை வருஷங்களில் வந்து அவங்க மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாயிருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும், வருவாய் வாய்ப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும், குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அப்போ ஏழரை சனின்னு வரும்போது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் கொஞ்சம் கடுமையான தாக்கத்தை தான் ஏற்படுத்துது. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணலாம், இப்போ வந்து ஏழரை சனியிலிருந்து விடுபடுவதே மகர ராசிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விடுதலை தான். அப்போ விடுதலை தான் அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் அவங்க என்னென்னலாம் செய்ய முடியாமல் தவிச்சாங்களோ அதெல்லாம் வந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கை கூடிக்கிட்டே வரப்போகிறதுனால அவங்க நிச்சயமாக அடுத்து இனிமேல் ஒரு ஒரு ஸ்டெப்பையும் ரொம்ப தைரியமாக எடுத்து வைப்பாங்க. அந்த ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்களுக்கு தேவையான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறது தான் அது ஒரு நல்ல செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். பொதுவாக சனி வந்து மூணு ஆறு பதினொன்றுக்கு வர்றதே நல்லது தானே. அப்போ இவர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வருது. இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய மகிழ்ச்சிங்கிறத ஒரு பக்கத்தை தாண்டி ஏழரை சனியிலேருந்து விடுபட போகிறார்கள்ங்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி தான். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி என்னென்ன மாற்றங்களை உருவாக்கும் அப்படி பார்க்கும்போது இந்த சனி வந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால மூன்றாம் இடம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு சிறு பயணம். அப்போது மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஏதாவது இடத்துக்கு மாற்றம் செய்யலாம். குடியிருக்கிற இடத்துக்கே கூட பார்த்திங்கன்னா இந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அல்லது இந்த வீட்டை விற்றுட்டு இன்னொரு இடத்துக்கு இன்னொரு வீடு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் கூட குறிப்பாக இடமாற்றம் வந்து பெரிய அளவுக்கு அவர்களுக்கு சாத்தியமாகும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே செய்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு செய்யலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி இது வரைக்கும் நடக்காமல் இருக்கிறவர்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து கைகூடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வேலை இருக்கோ இல்லையோ ஏதாவது முழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது போராடிக்கிட்டே இருப்பாங்கள்ல. இதெல்லாம் ஏழரை சனியில் பார்த்திங்கன்னா நூறு பர்சன்ட் உழைப்பை செலுத்தியும் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கூட பலன் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் அவங்க ரொம்ப தவிப்புக்கு உள்ளாயிருப்பாங்கல்ல. இதையெல்லாம் கடந்து ஏற்கனவே செய்த முயற்சிகள் எல்லாமே அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கை கூடுவதற்கு வழிவகுக்கும். மூணாம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம் அப்படிங்கிறதுனால இனி வந்து ஏற்கனவே மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏற்படக்கூடிய கசப்பான அனுபவங்கள், காயங்கள், இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு தவிப்பு இருக்கும்ல. இதில் இருந்தெல்லாம் முற்றிலும் அவங்க விடுதலையாகி இந்த மூன்றாம் இடத்து சனி வந்து அடுத்து அவங்க செய்யக்கூடிய புது புது முயற்சிகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். மூன்றாம் இடத்துக்கு சனி வர்றதுனால ஏற்கனவே பார்த்திங்கன்னா பல பேர் வந்து படிப்பதற்கோ வேலை வாய்ப்புக்கோ இல்லை தொழில் வாய்ப்புக்கோ பார்த்திங்கன்னா வெளிநாடுகள் போகலாம் அப்படின்னு திட்டமிட்டிருப்பாங்க இல்லையா? அந்த திட்டமிட்டதெல்லாம் தடையாகி இருந்தால் இப்போ வந்து அதுக்கான காலகட்டங்கள் நல்லா நெருங்கி வர்றதுனால வெளிநாடு வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். குறிப்பாக வருவாய் பெருகுனாலே பார்த்திங்கன்னா ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்ல. இந்த மூன்றாம் இடத்து சனியை பொறுத்த வரைக்கும் அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உருவாக்கி கொடுத்து அதை நிலைப்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுனால இந்த மூன்றாம் இடத்து சனி வந்து மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தையே உருவாக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தால் போதும். பழைய கசப்பான அனுபவங்கள், கசப்பான பாடங்கள்லாம் மனசை விட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாசிட்டிவ் சேஞ்சஸ் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். அடுத்து இந்த சனியோட பார்வை, சனியோட மூன்றாம் பார்வை மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் படுவதால் பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வந்து சரியாக படிக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அடுத்தது இந்த பிள்ளைகள் நல்லா படிச்சிருந்தா கூட அவர்களுக்கு தேவையான இந்த கட்டணம் இதர வசதி வாய்ப்புகள்லாம் நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியலையே, வருவாய் பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கே அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த நிலையெல்லாம் மாற போகிறதுனால நிச்சயமாக பசங்களுக்கு அவங்க என்னென்ன செய்யணும்னு நினச்சாங்களோ, அவங்க பிள்ளைகளுக்கு என்னென்ன செலவுகள்லாம் செய்யணும்னு நினச்சாங்களோ அந்த செலவுகள்லாம் செய்வதற்கான வருவாய் வந்து இப்போதைக்கு உருவாகும். அடுத்தது பிள்ளைகள் வழியில் ஏற்கனவே சரியாக வந்து அந்த பிள்ளைங்க படிக்கலை கொள்ளலை அப்படிங்கிற ஒரு மனசு கஷ்டம் இருந்தால் அந்த பிள்ளைகள்லாம் இனி நல்ல மாதிரி படிக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உருவாக்கும். ஐந்தாம் இடம்ங்கிறது மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நம்ம எந்த வேகத்தில் எவ்வளவு சிந்திக்கிறோமோ அந்த வேகத்தில் நடக்கலைன்னா கூட நிச்சயமாக அந்த ஏழாம் இடம்ங்கிற ஐந்தாம் இடம்ங்கிறது ரிஷபராசி வந்து சனிக்கு நட்பு கிரகத்தோட சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால கண்டிப்பாக பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியை சந்திப்பாங்க. அதே போல் பூர்வீகத்திலேருந்து இழுபறியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். அது பாகப்பிரிவினையோ சொத்து விஷயமோ ஏதாவது இருந்தால் கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். சொந்த ஊருக்கெல்லாம் நம்ம போயிட்டு வரதுக்கான சூழ்நிலை கூட சில பேருக்கு தடைபட்டு போனவர்களாம் இனி நிறைவாக போயிட்டு வருவாங்க. போய்விட்டு மன மகிழ்ச்சியோடு திரும்பி வருவாங்க. அது எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்வை செய்வது ஓரளவு நல்ல பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் நம்ம நினைக்கிற வேகத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு அது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது. அதில் சில கால தாமதங்கள் ஆகுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உடனே நடக்கிறத விட கால தாமதமாகி நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயன் தரக்கூடியதாகவும் இருக்கும், மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் காலம் கடந்து போகுதே, கால தாமதமாகுதே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து இந்த சனியோட ஏழாம் பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு கிடைப்பதால், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியது. அதாவது ஐந்தாம் இடமும் முக்கியம், ஒன்பதாம் இடமும் முக்கியம். அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது பூர்வீக ஸ்தானம் இல்லையா, நம்மளுடைய தந்தையாரை குறிக்கிறது. அஞ்சாம் இடம் பூர்வீகம்னா இது வந்து பூர்வீகத்துக்கு உரியவர்களை குறிக்கக்கூடிய இடம், தந்தை தந்தை வழி உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். அடுத்தது பார்த்திங்கன்னா, அதாவது சில விஷயங்களை நினச்சது நினச்ச மாதிரி செய்கிறது இருக்குல்ல, அந்த பாக்கியஸ்தானம்னு சொல்கிறதுனால அந்த பாக்கியஸ்தானம் கன்னியோட வீடு, புதனுடைய வீடு. அங்கு சனியின் பார்வை விழுவதால் ஏற்கனவே தந்தை வழியில் தந்தை மூலமாகவோ அல்லது தந்தை வழியிலே ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் மாறி ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நிச்சயமாக அந்த சொத்து சுகங்களில் ஏதாவது வில்லங்கங்கள், பிரச்சனைகள், இந்த பாகப்பிரிவினைகள்லாம் நடக்காமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நல்ல மாதிரி நடக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கோயில் திருப்பணிகள் செய்யணும், கோயிலுக்கு வேண்டுதல் இருக்கும், இல்லை கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த மாதிரி யாத்திரை போயிட்டு வரணும்னு நினச்சி அதெல்லாம் அந்த வேண்டுதல்கள்லாம் நடைபெறாமல் தடுத்துட்ருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக போயிட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உயர்கல்விங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி நடக்காமல் இது வரைக்கும் இருந்திருந்ததுன்னா அந்த உயர்கல்விகளை படிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். இன்னும் சில பேர் படிச்சிருப்பாங்க, லேட்டஸ்ட்டாக சில கோர்சஸ்லாம் அறிமுகமாகுது இல்லையா, அதாவது வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்டு வெர்ஷன் ஸ்டடீஸ்லாம் நிறைய வருது இல்லையா, அந்த இம்ப்ரூவான கோர்சஸ் எல்லாம் படிப்பதற்கான வாய்ப்புகளை இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக கைகூடும். குறிப்பாக வெளிநாட்டுக்கு போய் சில கல்வி பயிலணும் அப்படின்னு நினச்சவங்க, அப்புறம் வந்து இந்த ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி எல்லாம் படிக்கணும்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக அமைய போகிறதுனால ஏற்கனவே தடங்கலான அத்தனை விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ என்னது, சனி வந்து பார்க்குற இடத்தையும் இருக்கிற இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏற்கனவே டீஆக்ட் பண்ணி தான் வச்சுருக்குது. அதனால இப்போ ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வதும் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதும் ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சனியோட பார்வை ராசிக்கு பன்னெண்டாம் இடம் தனுசு மேலே கிடைக்கிறதுனால, இது மகரத்துக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறதுனால பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதே ஒரு விரயஸ்தானம் தானே. அப்போ விரயஸ்தானத்தை சனி பார்வை செய்வதனால ஏற்கனவே ஏழரை சனியில் மாட்டி செலவுக்கு பைசா இல்லாமல் செய்ய வேண்டிய கமிட்மெண்ட்டுகளை வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியாமல் தடுமாறிட்டு இருந்தோம் இல்லையா. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சில செலவுகளை கண்டிப்பாக செஞ்சே வேண்டிய செஞ்சே தீர வேண்டிய காலகட்டத்தில் நாம் வந்ததுனால அந்த நிர்பந்தத்துக்கெல்லாம் கடன் பட்டிருக்கோம். அந்த கடன்களை எல்லாம் திருப்பி அடிப்பதற்கான வாய்ப்பு இப்போது உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் கட்டுக்கடங்காத செலவுகளை எல்லாம் கட்டுக்கடைக்கு கொண்டு வருவார். அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளேயே லாக்காகி இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் வரணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம் தானே.
அந்த இடத்தை சனி பார்க்கும்போது ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் மைனஸ். எப்படின்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வீட்டில் வந்து உட்கார முடியாது, வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, வேலை வேலைக்கு தூங்க முடியாதுங்கிற ஒரு சூழல் உருவாகும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வெளியில் வேலைக்கு இந்த மாதிரி உங்களை வந்து அதில் பிஸியாக்கிக்கிட்டிங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி வந்து உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுலேருந்து ரிலீவ் ஆகி வெளியில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக தொடர்ந்து சிகிச்சை பெற்றுட்டு வந்திருப்பாங்க, மருத்துவமனையில் தங்கி கூட சிகிச்சை பெற்றிருப்பாங்க. டாக்டர்களுக்கு வந்து பர்மனெண்ட் பேஷண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் அதுலேருந்து கொஞ்சம் விடுவிச்சு வெளியில் வருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஆராய்ச்சி கல்வி அப்படிம்பாங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறதே ஆராய்ச்சி கல்வி தானே. ஒரு பிஹெச்டி படிக்கணும், இல்லை இந்த துறையில் ஆராய்ச்சி பண்ணணும், இப்படியெல்லாம் முடிவு பண்ணி அவங்க பல விதமான முயற்சிகள் பண்ணும்போது இது வரைக்கும் அவங்க அதாவது தடங்கள் ஆகி இருந்தால் அந்த முயற்சிகள்லாம் இனி நல்ல மாதிரி கை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி வந்து நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் உங்கள் சம்பளத்தை மீறி அனாவசியமாக ஆகிக்கொண்டிருந்த செலவுகள் எல்லாம் குறைந்து சேமிப்பை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். பன்னிரெண்டாம் இடம் வந்து வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது ஆராய்ச்சி கல்விக்காகவோ உயர்கல்விக்காகவோ போகலாம், அல்லது வேலை வாய்ப்புக்காக போகலாம், அல்லது சுற்றுலாவுக்காக போகலாம், இல்லை தொழில் வாய்ப்புக்காக போகலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு எல்லாமே நல்ல மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே ஏழரை சனியிலேருந்து விடுபட்டு வர்றதே பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃபு. அடுத்தது ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வதனால பிள்ளைகள் வழியில் நல்ல பேர் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும்னு நினச்சோமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால அந்த ஒன்பதாம் இடத்துக்கு நம்ம அனுபவிக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாம் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாமல் தடுத்திருக்கும், அதையெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால முதலீடுகள் கிடைக்கலாம், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்றிருந்தீங்கன்னா அதிலிருந்து விடுவிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்குங்கிறது ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த சனி பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மூணு ராசிக்கு ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது ஒன்று ரிஷபம், இன்னொன்று துலாம், இன்னொன்று வந்து magaram. அதனால் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு மகர ராசிக்காரர்கள் அனைவரும் ஒரு நல்ல மகத்தான வளர்ச்சியை பெற்று முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள்ங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.